வணக்கம், welcome to Coolhome kitchen. லட்டுனாலே பிடிக்காதவங்க இருப்பாங்களாங்க? கண்டிப்பாக கிடையாது. ஸோ அதனால தான் இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு வித்தியாசமான laddu ரெசிபியோடு நான் இங்கே வந்திருக்கேன். எப்பயுமே நார்மலாக laddu செஞ்சு சாப்பிடாம இது மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாகவும் ஹெல்த்தியாகவும் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். முக்கியமாக கிட்ஸுக்கு செஞ்சு கொடுங்க, ஏன்னா அதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி யாரெல்லாம் பெஸ்ட் கமெண்டர்ஸ்னு பார்த்துடலாம். பட்வாரி அப்படிங்கிறவங்க ஹோம்மேட் பீட்சாக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா ஹைலைட்ஸ் சேனல் அப்படிங்கிறவங்க ஹோம்மேட் குல்ஃபிக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு க்யூட் குட்டி வராங்க, லக்ஷிதா எஸ் செவன் இ அப்படிங்கிறவங்க ஹோம்மேட் டெய்ரி மில்க்குக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Thank you so much. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களே ஹைலைட் பண்ணுறேன். இந்த மூணு வீடியோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த laddu செய்கிறதுக்கு தேவையான Ingredients பார்த்துடலாம். நான் வந்து சரியாக அரை கப் நூற்றி இருபது கிராம் வெள்ளை அவல் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சிகப்பு அவல் கூட பயன்படுத்திக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா கால் கப் சரியாக அறுபது கிராம் துருவின வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். பாகு வெல்லம் தாங்க பயன்படுத்தணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். நம்ம தோல் நீக்கிட்டு லட்டுல சேர்த்துக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான Ingredients தாங்க இந்த லட்டுக்கு தேவை. இந்த அவல் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்க்குறேன். ஃப்ளேமை வந்து லோலே வச்சுக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அரை கப் அவலை வந்து சேர்க்குறேன். ஃப்ளேமை வந்து லோவில் வச்சுட்டு இதை நல்லா வறுத்து விட்டுக்கணும். நல்ல வாசனை வந்து கலர் சேஞ்ச் ஆகாத வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கணுங்க. கலர் வந்து சேஞ்ச் ஆகவே கூடாது. பட் நல்ல ஒரு ஸ்மெல் வரணும். அதே சமயம் அவலும் நல்லா கிறிஸ்பியாக மாறணும். பாருங்கள், நான் நல்லா வறுத்து விட்டுட்டேன். இப்படி எடுத்து அவலை வந்து ரெண்டாக உடைச்சிங்கன்னா ஈஸியாக உடப்படணும். அந்த அளவுக்கு நம்ம அவலை வறுத்து எடுத்துக்கணும். கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. இது உடனே ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதே பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய மூணு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலையை தோல் நீக்கிட்டு சேர்க்குறேங்க. இது ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை தான். ஸோ லைட்டாக வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். வேர்க்கடலையை நல்லா சூடேறணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. வேர்க்கடலையில் பார்த்தீங்கன்னா ஃபைபர் கண்டென்ட், அதாவது நார்ச்சத்தும் ப்ரோட்டீனும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ குழந்தைகளுக்கு கொடுக்குறப்ப ரொம்ப ரொம்ப நல்லது. இது நல்லா வறுபட்டுருச்சு. நான் பேன்லேருந்து ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ இதே பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய தேங்காய் துருவலை சேர்த்துட்டு நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். தேங்காயில் சுத்தமாக ஈரப்பதம் இருக்கக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கணும். ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. தேங்காயில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து, அப்புறம் காப்பர், அயன் எல்லாமே இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தேங்காய் துருவல் கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஒரு க்ளீனான ட்ரையான மிக்சர் ஜாரில் வறுத்து வச்சுருக்கக்கூடிய அவலை சேர்க்குறேங்க. மிக்சர் ஜாரில் வந்து சுத்தமாக தண்ணீர் இருக்கக்கூடாது. நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. ஈரப்பதம் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். அவல் நல்லா ஆறுனதுக்கப்புறமா சேர்த்தா போதும்.
இந்த அவலை எடுத்துகிட்டு போய் நல்ல ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். கொரகொரப்பாக அரைக்க தேவையில்லைங்க, நல்ல ஒரு ஃபைன் பவுடராகவே அரைச்சிக்கணும். ஒரு க்ளீனான மிக்சிங் பவுலில் அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அவலை சேர்க்குறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நான் வந்து அவலை நல்ல ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வந்துட்டேன்னு. இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம வறுத்தெடுத்த வேர்க்கடலை சேர்த்து நல்ல ஒரு ஃபைன் பவுடராகவே அரைச்சிட்டு வந்துட்டேங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டெப் தாங்க இம்பார்ட்டண்ட். நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய கால் கப் வெல்லத்தை மிக்சியில் போட்டு ரெண்டு மூணு பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கிட்டேன். அப்படி செய்கிறதுனால உங்களுக்கு வெல்லத்தில் கொஞ்சம் ஈரப்பதம் கிடைக்கும். பாகு வெல்லம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மை இருக்கும். ஸோ அதனால தான் நான் சொன்னேன் பாகு வெல்லம் எடுத்துக்கணும் அப்படின்ட்டு. இது கூடவே நம்ம வறுத்து வச்சிருக்கக்கூடிய தேங்காய் துருவலை சேர்த்துட்டு ஹாஃப் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். இந்த ஸ்டெப் கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட்ங்க. வெல்லத்தை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஈரப்பதத்தில் laddu ஈஸியாக பிடிக்க வரும். இப்போது இந்த வெல்லத்தோட ஈரப்பதத்தில் எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி எடுத்து பிடிச்சோம்னா laddu பிடிக்க வரணும். இந்த அளவுக்கு எல்லாத்தையுமே நல்லா கலந்து எடுத்துக்கணும். எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நான் வெல்லத்தை வச்சே மிக்ஸ் பண்ணிட்டேங்க. கையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போது இந்த மிக்சரை லட்டூஸாக பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஒரு வேளை laddu பிடிக்க வரல அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் காய்ச்சி ஆற வச்ச பாலை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் laddu பிடிச்சிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வெல்லத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செரிமானத்தன்மை அதிகரிக்கும் அப்படின்னு ஒரு ஆய்வு வந்து சொல்லுது. எப்பயுமே லஞ்ச் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு துளி வெல்லம் சாப்பிட்டோம்னா ஈஸியாக செரிமானம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி எல்லா லட்டையும் பிடிச்சி எடுத்துக்கலாங்க. நான் எல்லா லட்டூஸுமே பிடிச்சி எடுத்துட்டேங்க. எனக்கு நியர்லி எயிட் லட்டூஸ் வந்துச்சு. ரெண்டை வந்து பிடிக்கிறப்பே காலி பண்ணிட்டாங்க. ஸோ இந்த லட்டுவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அதில் எல்லா சத்துக்களுமே இருக்குது. வெல்லம், தேங்காய், வறுத்த வேர்க்கடலை, அவல், ஏலக்காய் எல்லாமே சேர்த்துருக்கும். ஸோ உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த லட்டுவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே சமயம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஜென்ரலாக சொல்லுவாங்க டேஸ்ட் எது ரொம்ப நல்லாயிருக்கும் அது உடம்புக்கு நல்லா இருக்காதுன்னு. பட் இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. வாரத்துக்கு ஒரு தடவை உங்கள் கிட்ஸுக்கு செஞ்சு கொடுங்க. ஏன்னா அதில் வெல்லம், ஏலக்காயெல்லாம் சேர்த்துருக்கனால செரிமானத்தன்மையை அதிகரிக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிக்சர்ஸும் ஷேர் பண்ணுங்கள். Facebook I D, mail I D, Instagram I D மூணுமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் லேடிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் Coolhome Kitchen subscribe பண்ண சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி விட்டுருங்க. Thank you for watching.